ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் நமக்காக தொகுத்து வழங்கியுள்ளார். அந்த புத்தகத்திலிருந்து ஆடம் தலாலி அப்படிங்கிற ஒரு பக்தரோட பேட்டியை நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். 1936ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி இந்த பேட்டியை இவர் நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அளித்துள்ளார். இவர் சொல்றார், பாபா ரொம்ப கருணை உள்ளவர், அவர் தாராள மனம் கொண்டவர், என் மேல அவ்வளவு அன்பு காட்டியிருக்காரு, எனக்கு பல லீலைகளை அதாவது எக்ஸ்பீரியன்சஸ் அவர் காண்பிச்சிருக்காரு, நிறைய உதவிகளை எனக்கு புரிஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்றாரு. இவருடைய அனுபவங்களை சாயி லீலா மாசிக் அப்படிங்கிற மாத இதழில் இவர் ஏற்கனவே பகிர்ந்துகிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இருப்பினும் சில லீலைகளை இங்க நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்றாரு. இவருடைய பையனுக்கு கல்யாணம் பண்ண வேண்டியதா இருந்துதான். இவர் நிறைய தடவை பாபா கிட்ட அவரோட பையனோட கல்யாணத்தை பத்தி கேட்டிருக்காரு. ஆனா பாபா ஒவ்வொரு தடவையும் அதை தள்ளி போட்டுட்டே வந்தாராம். இவர் பாபாவுக்கு கடிதம் மூலமாகவும் எழுதி கேட்டிருக்காரு. அப்பெல்லாம் பாபா அல்லா மாலிக் ஹே அப்படின்னு சொல்லிட்டு தான் பதில் எழுதினாராம். ஸோ இவர் எப்போ பாபா உத்தரவு கொடுப்பாருன்னு தெரியலையேன்னு காத்துட்டு இருந்தாராம். கிட்டத்தட்ட 3 வருடங்கள் கழிந்த பிறகு பாபா கிட்ட இருந்து அனுமதி வந்துதான். பாபா இப்போ உன்னோட பையனோட கல்யாணத்தை நீ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தேதியில அந்த கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அந்த தேதியுமே குறிப்பிட்டிருந்தாராம். இப்போ பாபா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. கல்யாணத்தை பண்றதுக்கான தேதியும் குறிச்சு கொடுத்துட்டாரு இவங்க பையனுக்காக. ஆனா இவரும் ஒரு ஏழை. திடீர்னு இந்த கல்யாண செலவெல்லாம் எப்படி சமாளிக்கிறது, பணத்துக்கு எங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு இவரு ரொம்ப திக்குமுக்காடிட்டாராம். ஆனா பாபாவே அந்த கல்யாணத்துக்கு தேவையான பண உதவியும் செஞ்சாரு அப்படின்னு சொல்றாரு. இவர் பெண் வீட்டார்கிட்ட சொன்னாராம், இந்த மாதிரி உங்க சார்பில் நீங்க கல்யாணத்துக்கு என்னெல்லாம் செலவு செய்ய வேண்டியது இருக்கோ அதையும் நானே பொறுப்பேத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஆனா பணத்தை எப்படி ஏற்பாடு பண்றது அப்படின்னு இவர் யோசிச்சுட்டு இருந்த தருணத்துல கல்யாணத்துக்குன்னு பாபா நாள் குறிச்சு கொடுத்தாரு இல்லையா, அந்த நாள்ல இருந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இவருக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இவர் ஒரு எஸ்டேட் புரோக்கரா தான் இருந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு வேலை கிடைச்ச உடனே அந்த வேலையை செஞ்சு கொடுத்த உடனே இவருக்கு பேமெண்ட் வந்துருச்சு. அந்த பேமெண்ட்டை வச்சு இந்த கல்யாணத்தை நடத்தினாராம். அதாவது 1913 அல்லது 1914ஆம் ஆண்டு வாக்குல இந்த கல்யாணம் நடந்தது அப்படின்னு சொல்றாரு.
இதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் இவர் வாழ்க்கையில பாபா வந்து இவருக்கு உதவி புரிஞ்சிருக்காரு. நிறைய அனுபவங்களை இவருக்கு கொடுத்திருக்காராம். ஆனா இவருக்கு வந்து எல்லா அனுபவமும் ஞாபகம் இல்லை, அதனால தனக்கு எது ஞாபகம் வருதோ அதை வந்து இங்க பகிர்ந்து கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவர் வந்து பாபா கிட்ட வந்து ஆன்மீக ரீதியா எந்த அட்வைஸும் இவர் கேட்டது இல்லையா. பாபா கிட்ட உட்காந்து குரான் படிச்சது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் எல்லாமே உலகாயுத அனுபவங்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. பாபாவும் இவர் எப்பவுமே குரான் படின்லாம் சொன்னது கிடையாதான். பாபாவும் இவருக்கு எந்த ஆன்மீக அட்வைசஸும் கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. படே பாபாவை மட்டும் பாபா வந்து குரான் படிக்க சொல்லுவாரு. அதே மாதிரி சில வேலைகளை பாபா அவருக்கு இடுவாரு. அந்த மாதிரி எதுவுமே எனக்கு பாபா சொன்னது கிடையாது. வேற ஏதாவது ஒரு முகமதியர், அதாவது ரொம்ப ஸ்காலர்லின்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப ஞானியா இருக்கவங்க யாராவது பாபா கிட்ட போனாங்களா அப்படின்னா அதோட விவரங்கள் எதுவும் எனக்கு தெரியல, அந்த மாதிரி எதுவும் நடந்த மாதிரி அப்படின்னு சொல்றாரு. இப்ப இவரோட வாழ்க்கையில் நடந்த இன்னொரு ஒரு சம்பவத்தையும் நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்றார். அதாவது ஒருத்தர் வந்து தன்னுடைய பில்டிங்கை அடமானம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்வாடி கிட்ட போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த நபர் வந்து இந்த ஆடம் தலாலி வந்து ஒரு புரோக்கரா இருந்திருக்காரு. இந்த யார் அடமானம் வைக்கணும்னு நினைக்கிறாரோ அவருக்கும் இந்த மார்வாடிக்கும் நடுவுல இவர் வந்து ஒரு புரோக்கரா செயல்பட்டிருக்காரு. ஸோ இந்த அடமானம் வைக்கிறதுக்காக அவர் வந்து அந்த பில்டிங் வந்து தன்னோட பேர்ல இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஏதாவது அக்ரிமெண்ட் ப்ரூஃப் காமிக்கணும் இல்லையா, அதை அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து அடமானத்துக்கு வச்சிருக்காரு. ஆனா இதுல வந்து ஏதோ சந்தேகம் இருக்கிறதா அந்த மார்வாடிக்கு தோணி இருக்கு. அதனால அவர் வந்து இதை வந்து போலீஸ் கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக கொடுத்திருக்காரு. போலீஸும் விசாரணை செஞ்சதுல இதுல ஏதோ கொஞ்சம் பொய் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அந்த அடமானம் வச்சவர் பேர்லயும் அதே மாதிரி இவர் தானே வந்து புரோக்கரா இருந்திருக்காரு, மீடியேட்டரா, அதனால இவர் பேர்லயும் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணிட்டாங்க. இது தெரிஞ்ச உடனே இவருக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. உடனே ஷிரடிக்கு ஓடி வந்து பாபா கிட்ட வந்து, பாபா இந்த மாதிரி ஆயிடுச்சு, என் பேர்ல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாபா கிட்ட ரொம்ப பயத்தோட வேண்டியிருக்காரு. பாபா வந்து அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, நீ எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி இவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இவருக்கு வந்து இந்த பயம் இருந்துட்டே இருந்திருக்கு. இவர் வந்து திருமதி டெண்டுல்கர் அவர்கள் கிட்டையும் தன் சார்பில் பாபா கிட்ட வேண்டிக்குமாறு அவர் வந்து கேட்டிருக்காரு. ஆனா பாபாவோட ஆசீர்வாதத்தினால இவரை வந்து அந்த கேஸ்ல இருந்து ரிலீவ் பண்ணி, அதாவது அந்த சார்ஜ் ஷீட்ல இருந்து இவரை வந்து எடுத்துட்டாங்க. ஸோ இவரோட பேர் வந்து அதுல இருந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனா இவரை வந்து விட்னஸா, அதாவது இந்த கேஸோட சாட்சியா மட்டும் இவர் இருக்கிறபடி சொல்லியிருக்காங்க. அந்த அடமான வச்சவர் பேர்ல மட்டும்தான் அந்த சார்ஜ் ஷீட் வந்து கண்டினியூ ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி பாபா வந்து தன்னை காப்பாத்தி அருள் புரிஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு.
இவர் வந்து எப்பவுமே ஷிரடி பாபாவோட உதியையும் தீர்த்தத்தையும் வச்சுப்பாராம். ஏன்னா எனக்கு வந்து அது மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு, எல்லா நிவாரணமும் அது கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறாரு. இவருடைய வீட்டுல பாபாவோட திருவுருவ படத்தை வச்சு ஊதுபத்தி ஏத்தி வழிபடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அடிக்கடி வந்து நான் வந்து ஷிரடிக்கு வருவேன், பாபா வந்து இந்த அடமான கேஸ் விஷயம்லாம் வந்து பாபாவோட மகா சமாதிக்கு ரொம்ப நெருக்கத்துல நடந்த சம்பவங்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி எத்தனையோ சம்பவங்களை எனக்கு வந்து பாபா செஞ்சு கொடுத்துருக்காரு, எத்தனையோ அனுபவங்களை எனக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இவங்க வீட்டில் வந்து இன்னைக்கும் பாபாவை வழிபட்டுட்டு இருக்காங்களாம். இவர் எப்போ வேணும்னாலும் பாபாவை நினைக்கும் பொழுதெல்லாம் ஷிரடிக்கு வந்து இவர் வந்து பாபாவை தரிசனம் பண்ணியிருக்காரு. பாபா மகா சமாதிக்கு அப்புறமும் ஷிரடிக்கு அடிக்கடி நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோடு இந்த பக்தருடைய அனுபவம் நிறைவு பெறுகிறது. அடுத்த பக்தரதை வந்து வரும் எபிசோட்ல நம்ம பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.